Hello friends, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கடகடன்னு கொஞ்சம் வேலை பார்க்கணுங்க. கொஞ்சம் செய்ய வேண்டியது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சாதம் வந்து வெந்துருக்கு. நான் ஏற்கனவே வந்து பருப்பு வேக வச்சு வச்சிட்டேன். இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். இது வந்து தெனை அரிசி பொங்கலுக்கு சாதம் பொங்கலுமே வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதை தாளித்து ஊற்றணும். இது வந்து சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு கடுகு போட்டு நல்லாவே பொரிஞ்சதும் காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம கீரை பொரியலுக்கு வெங்காயம் இந்த மாதிரி பூண்டு தட்டி போட்டு செஞ்சோம்னா முருங்கைக்கீரை நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் சரி இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா பெரும்பாலும் நான் வந்து சாம்பார் தான் வைப்பேன். எப்போயாவது பசங்க கேட்குறாங்கன்னா தான் வெரைட்டி ரைஸு இல்லை வேறு எதனா டிஷ்ஷு செய்கிறது, வேறு ஏதாவது காய் வீணாகுது அப்படின்னா தான் மாற்றி செய்வேன். சாம்பாருக்கு காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம என்ன தான் கடகடன்னு எழுந்து எல்லாம் ரெடி பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணி செஞ்சாலுமே அப்படியே கட கட கடன்னு லேட் ஆகிடுதுங்க. காலையிலே வந்து நம்ம வந்து டிஃபனு சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறதுனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, வீட்டிலேருந்து நம்ம செஞ்சு கொடுக்கணுமேன்றதுனால செய்கிறதா இருக்குது. இன்றைக்கி வந்து கீரை நாள், கீரை தினம். எங்கள் அம்மா வந்து இந்த கீரை கொடுத்து அனுப்பிச்சாங்க. இது வந்து பசலைக்கீரை. நம்ம நிலத்துலலாம் வந்து விளையும் இல்லையா, நல்லா குட்டி குட்டியாக இருக்கும் தர பசலை. இது நான் ஏற்கனவே வீடியோவும் போட்டிருப்பேன். இது நான் நைட்டே வதக்கி வச்சிட்டேங்க. வெங்காயம், தக்காளி, புளி, நல்லா குட்டி குட்டியாக இருக்கும் அந்த பசலைக்கீரை. இது கிராமத்தில் இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அது அவ்வளோ நல்லது உடம்புக்குங்க. ரொம்ப குளிர்ச்சி. அது குளிர்ச்சியாக வேணும் அப்படின்ற உடம்பு ஒத்துக்கிறவங்க அதை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
இந்த கீரை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு போனேன். அன்றைக்கி எங்கள் அம்மா நிலத்துலேருந்து நான் வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சுன்னு வந்தேன். வேர்லாம் இல்லாமல் வேஸ்ட் பண்ணிடாத, அதை செஞ்சுடு அப்படின்னாங்க. சரிம்மா நான் செய்கிறேன். நான் எப்பயுமே கீரை எந்த கீரையுமே நான் வந்து வேஸ்ட் ஆக்க மாட்டேன். கீரைனாலே எங்கள் வீட்டில் பிடிக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. எல்லா கீரையுமே சாப்பிடுவோம் நாங்கள். அதனால் நான் எந்த கீரையுமே வேஸ்ட் ஆக்க மாட்டேன். இது வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுது. வெங்காயம் பூண்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். இது வந்து சாம்பாருக்குமே வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. தக்காளி சேர்த்துக்கிறேன். இது ஒரு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா இவ்வளோ பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கும் ஒன்று, ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா புளியும் அதிலே சேர்த்துக்கணுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வதங்கினா இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். இதை அப்படியே ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா எல்லாம் சூப்பராக வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கீரை பொரியலுக்கு முருங்கீரை பொரியல் உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து பொங்கல் தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கண்ணாடி பாட்டிலுங்க. நம்மளுக்கும் கண்ணாடி பாட்டிலுக்கும் ரொம்ப தூரம். அதனால் எடுத்து வச்சிடுறேன் பத்திரமா. முருங்கைக்கீரை வந்து பசங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் அப்படி கொடுங்க. ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை என்ன சத்து இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. மாசமாக இருக்கிறவங்களாம் வந்து முருங்கைக்கீரை சூப்பு வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். கிடைக்கிறப்ப வந்து கண்டிப்பாக பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. இது தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இடம் வந்து நம்ம நிலத்துல இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் கீரை வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் உடச்சுன்னு வந்தேங்க. அவங்க முருங்கைக்கீரை உடைக்கல என்னங்க இன்னைக்கு இது வந்து டிஷ்ஷு வந்து முருங்கைக்கீரை தானே அப்படின்னாங்க. அதனால அலசலை நான். நம்ம ரோட்டு ஓரத்தில் இல்லை அந்த மாதிரி புழுதியாக இருக்கிற இடம்னாக்கா நான் அலசி தான் முருங்கைக்கீரை சேர்ப்பேன். கொஞ்சம் இடம் நல்ல இடமா இருக்குது அப்படின்றதால நான் முருங்கைக்கீரை வந்து அலசலை, அப்படியே தான் வைக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் முருங்கைக்கீரை வந்து அலசக்கூடாது, அலசி கழுவக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இடம் கொஞ்சம் க்ளீனாக இல்லாத இடத்த நம்ம புழுதிலாம் இருந்ததுன்னா என்ன செய்யுது? அங்கெல்லாம் வந்து நம்ம க்ளீனாக செய்யணும்னா கழுவி தான் ஆகணும்.
இன்றைக்கி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தெனை அரிசி பொங்கல் தாங்க வச்சுருக்கேன். இதை நல்லாவே வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் வந்து இஞ்சி உப்பு மட்டும்தான் தட்டி போட்டேன். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு, மிளகு ஜீரகம் தாளித்து சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பூண்டு வந்து பருப்பு வேக வைக்கல போட மாட்டாங்கன்னா தட்டி வதக்குள்ளே தான் சேர்ப்பேன். ஆனால் இன்றைக்கி போடுறதுக்கு மறந்துட்டேன். தட்டி வச்சுருந்தேன், ஆனால் போட மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா வதக்குள்ளே போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும் இந்த மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு. இஞ்சி பூண்டு வந்து வதக்குள்ளே நசுக்கி போட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் வந்து மறந்ததால் இப்போ சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு கொதி வரட்டும், ஒரு மாதிரி புளி சேர்த்துக்கலாம். கீரை பொரியலுமே நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம வேர்க்கடலை கூட வறுத்து நுணுக்கி சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ எல்லாமே போடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் சத்தும் நிறையா கொஞ்சம் கூட கிடைக்கும் முருங்கைக்கீரை கூட. இது வந்து பொங்கல் தாளிக்கிறதுக்கு மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் உடச்சி வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த வரகரிசி பொங்கலுக்கு, தினை அரிசி, வரகு இல்லை, தினை அரிசி பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் கொஞ்சம் கூட சேர்த்து தாளித்து சேர்த்துக்குவாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பெருங்காயம் வேகக்குள்ளே தான் சேர்ப்பேன் இன்றைக்கி, ஆனால் நான் போட மறந்துட்டேன். அதனால் இப்போ தாளிப்பில் சேர்த்துக்கலாம். டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அதுலேருந்து ஒன்றுமே எதில் எதை போடுறோன்றதே ஞாபகம் இருக்க மாட்டேது, எல்லாத்தையுமே மறந்துடுறதா இருக்குது. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு செகண்ட் ரவுண்டு டீக்கு ரெடியாக இருக்குது. டீ காலையிலே போட்டு குடிச்சிட்டேன். அதையுமே ஒரு பக்கம் வச்சு சூடு பண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு, அதனால் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடுறேன் பொங்கல். ஆனால் சூடாக சாப்பிட்ருங்க, அப்போ தான் வந்து தினை அரிசி பொங்கல் வந்து நல்லா வாசமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் ஆறிட்டுனா அது ஒரு மாதிரி சுமல் வர ஆரம்பிச்சிடும், பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குள்ளே கடகடன்னு போட்டு கொடுத்துருங்க, சூப்பராக சூடாக சாப்பிட்ருவாங்க. சாம்பாரும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல் தான் பண்ணணும். கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் பொரியல் வந்து அப்படியே தண்ணி ஊற்றாம சிம்மில் வச்சு அப்படியே தாங்க வறுக்க போகிறேன். உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றாம இந்த மாதிரி வறுத்தோம்னா நல்லா தோசைக்கல்லில் வச்சு வறுக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் சிம்மில் வச்சுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன்.
இதை அப்படியே இந்த மாதிரி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. அழகாக வந்து நல்லா தோசைக்கல்லில் வறுக்கிற மாதிரியே வெந்து வந்துடும். இது நைட்டவே வதக்கி தான் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து சூடு பண்ணேன். இதை அரைச்சி எடுத்துக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு. லைட்டாக கொஞ்சம் அப்படியே பல்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணி எடுங்க. ரொம்ப நேரம் அரைஞ்சிட்டுனா குழ குழன்னு ஆகிடும், அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால சும்மா லைட்டாக நம்ம ஒரு இப்படி பண்ணி எடுப்போம் இல்லையா, பல்ஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு 2 தடவை பண்ணாலே போதும், நல்லாவே இது மஞ்சிடும். ஏன்னா நம்ம வதக்குள்ளே நல்லா வெந்துடுங்க இந்த கீரை. இதை வந்து நான் அரைச்சிட்டு எப்படி எந்த பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப மழை அரைச்சிட்டா அது ஒரு மாதிரி குழ குழன்னு டேஸ்ட்டுமே இருக்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கங்க. வாழைக்காய் வறுவலுமே நல்லாவே வெந்துடுது. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஆனால் வெந்துடுது. இன்னும் கொஞ்ச நேரம் சென்று எடுத்துக்கலாம். இது வந்து தரப்பசலை அப்படின்னுவாங்க இந்த கீரை. கிராமத்தில் வந்து இருக்கும் தரப்பசலைன்றது இன்னொரு பசலை கீரையுமே இது. ஆனால் இதோட தழை வந்து குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம மாடியிலுமே இருக்கும். எல்லாரும் மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு கூட தெரியுங்க. அது எல்லா மாடி தோட்டம் இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து அது தொட்டியில் வந்து வளரும். அதுலேருந்தே எடுத்து நான் நிறைய தடவை செஞ்சுருக்கேன். இது ஆனால் நிலத்துலேருந்து அம்மா கொடுத்து அனுப்பிச்சாங்க. இது நல்லாவே இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை தாளி போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் வந்து கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய் கரண்டியில் 10 கரண்டி சேர்த்துருக்கேன். அது நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 3 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு பச்சை மிளகா வதக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். அதனால் நான் காரம் கம்மியாக தான் போடுறேன். ஒரு 3 மிளகா தான் சேர்த்துருக்கேன். மிளகா நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கூட கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் நல்லா நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம துவையல் சாப்பிடக்குள்ள அந்த பூண்டோடு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். இந்த கீரையும் அதே மாதிரியே புளிச்ச கீரை செய்கிறோம் இல்லையா, கோங்குரா கீரை அப்படின்னு இல்லையா, அந்த கீரை மாதிரியே இதை சாதத்துலேயும் நல்லா பிசைஞ்சு மதியானம் கொடுத்து அனுப்புனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு கீரையுமே லைட்டாக புளிப்பு இருக்குங்க. ஆனால் புளியை நம்ம வச்சு அந்த கோங்குரா கீரை நம்ம துவையல் பண்ணுற மாதிரியே தான் இதையும் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ஊறுகாய் இருந்தால் மட்டும் போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதிலே கொஞ்சமாக வடகமும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம்.
இது அப்படியே நல்லா எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் சுருண்டு வரட்டும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம 2-3 நாளைக்கு வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு விட்டுடலாம், அப்படியே இருக்கட்டும். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை சமையல் ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சாதத்துக்கு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், முருங்கைக்கீரை பொரியலுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தினை அரிசி பொங்கல், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி, பிரேக்கில் குடிக்கிறதுக்கு மாதுளம்பழம் ஜூஸும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கீரையுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்ட்டு இதையுமே ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டில் லஞ்ச் எல்லாமே கொஞ்சம் கடகடகடன்னு வேலை முடிஞ்சுதுங்க. சூப்பராக நம்ம வீட்டு லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.